கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் கனமும் துதி உண்டாவதாக. கர்த்தரின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இந்த பத்தாம் மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையில உடன்படிக்கையினால் வரக்கூடிய நன்மைகளை குறித்து பேசிக் கொண்டு வருகிறோம். உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டப்படக்கூடாது. எல்லா கஷ்டத்தையும் அவர் பட்டார். அவர் ஐஸ்வர்ய சம்பந்தராக இருக்கிறவர் நம் நிமித்தம் தரித்திரரானார். அவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம அனுபவிக்கிறோம். அவருடைய சர்வாங்க சுகத்தை அனுபவிக்கிறோம். இதெல்லாம் நமக்கு தேவன் கொடுத்த பெரிய பாக்கியம். ரட்சிப்பு என்கிற ஒன்றுக்குள்ளே தேவன் வைத்திருக்கிற அந்த ரகசியங்களை நாம் வேதத்தை அறிய அறிய அனுபவித்து வாழ கர்த்தர் உதவி செய்வாராக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமாபுரியார்களுக்கு நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. அதிக நிச்சயமாமே. ஒரு கன்ஃபார்ம் பண்றாரு பாருங்களேன். எப்படி நீங்கள் ஜீவன் அடைந்து ஆளுவீர்கள் என்பது. ஆள பிறந்தவர்கள் நீங்கள், வாழ பிறந்தவர்கள் நீங்கள், தேவனோடு கூட உறவில் இருக்கிறவங்க நீங்க. அந்த உறவு விட்டு ஒரு நாள் மட்டும் என்ன செய்யாதீங்க, வெளியே வராதுங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் அதை அவர் பார்த்துக் கொள்வார். அப்ப யெகோவா ஈரேன்னு சொல்லும் பொழுது ஆபிரகாம் பலிபீடத்தில் வைக்கும் பொழுது கர்த்தர் பார்த்துக் கொள்வார். பார்த்து கொண்டார்ல. அதே மாதிரி நீங்களும் சொல்லுங்க, எவ்வளவுதான் நெருக்கங்கள் வந்தாலும் பற்றாக்குறைகள் வந்தாலும் கடன் வாங்கணும்னு நினைச்சா கூட அதை மாற்றி அமைப்பாருங்க. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் இழந்தீங்களோ அதை மறுபடியும் திரும்பி பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இப்ப நல்ல கவனிங்க, இந்த வசனத்தை என்ன சொல்றாருன்னா, அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க. எது ஆளுது பார்த்தீங்களா? எதனால வந்த ஆளுக? மீறுதலால் வந்த ஆளுகை. என் ஆவியில நான் மீறிவிட்டேன். தேவன் சொன்ன வார்த்தையை நான் கேட்கல, கீழ்ப்படியல, அதன்படி செய்யல. ஆனா அதை தூக்கி தூர வச்சுட்டு ஏன் இஷ்டப்படி போனேன், ஏன் நினைப்பின்படி போனேன்.
என்னுடைய சுய புத்தியின் மேல சார்ந்தேன், என்னால செய்ய முடியும்னு ஓடுனேன். கடைசியில் என்ன வந்துச்சு தெரியுமா? மரணம் தான் வந்தது. மரணம் தான் வந்தது. தேவனை விட்டு பிரிஞ்சாலே மரணம் தாங்க. கர்த்தரை விட்டு பிரிஞ்சாலே மரணம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து இருள்ல இருப்பாங்க, ஆனா வெளிச்சத்தின் பிள்ளையா இருக்கிறது போல காண்பிப்பாங்க. இருள் அந்தகாரம் எல்லாம் மூடி இருக்கும். அவங்க தேவனை அறிய முடியாது. ஏன்னா மரணம் ஆண்டு கொண்டிருக்கிறதே. அப்ப இந்த மரணத்திலிருந்து, அதான் பவுல் சொல்கிறாரு ரோமர் ஏழு இருபத்தி நாலு, நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலை ஆக்குவார்? அவர் சொல்றாரு, எனக்கு ஒரு விடுதலை வேணும். எதிலிருந்து விடுதலை வேணும்? மரண சரீரத்திலிருந்து விடுதலை வேணும். இந்த மீறுதல்னால தான் மரணம் உள்ள வந்துச்சு, மரணம் ஆண்டு கொண்டுச்சு. மரணத்தின் ஆளுகையை இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தினாலே அழித்தார் அப்படின்னு எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது. மரணத்திற்கு அதிகாரியான பிசாசானவனை தன்னுடைய மரணத்தினாலே விடுதலை ஆக்கினார். மரணத்தினாலே, அவருடைய மரணத்துக்கு ஒப்பு கொடுத்ததுனால தான் நாம் இன்னைக்கு ஜீவனோடு வாழ்வது காரணம் தெரியுமா? இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தார். இயேசு கிறிஸ்து பாதாளத்தை ஜெயித்தார். இயேசு கிறிஸ்து பாவத்தை ஜெயித்தார். இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயித்தார், பிசாசை ஜெயித்தார். எல்லாவற்றையும் ஜெயித்தவர் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்கிறேன். ஏன் பயம்? ஏங்க பயப்படுறீங்க? ஜெயித்தவர் தானே உங்களுக்குள்ள இருக்கிறாரு. சோத்திரம். அலெக்சாண்டரை பற்றி தெரியும் எல்லாருக்கும். உலக வரலாற்று சரித்திரத்திலே Alexander the great, king of king, ராஜாதி ராஜா, கிரேக்க சக்கரவர்த்தி. அவன் வந்து உலகத்தெல்லாம் தன் கைக்குள்ள கொண்டு வந்து ஆள்கை செய்ய நினைச்சான். குறுகிய காலத்துல மரித்து போனான், போயிட்டான். ஆனா இயேசு கிறிஸ்து நம்மை உலகம் முழுவதையும் ஆளும்படியாக வைத்திருக்கிறார். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை பின்பற்றி வருகிறவர்கள் அதை அனுபவித்து வாழ்வார்கள் என்று சொல்லி விசுவாசிக்கிறவங்களுக்கு அது உண்டாகும். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, மீறுதலால் வந்த மரணம், இயேசு கிறிஸ்து அந்த மரணத்தை முறியடித்து தன்னுடைய மரணத்தினாலே அதை ஜெயித்து வெற்றி சிறந்தார். துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாய் சிலுவையில் வெற்றி. அந்த வெற்றி நாங்கள் அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்திருக்காய் ஸ்தோத்திரம். ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.